ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ஆமென். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் அநேகர் பாடுகள் படுறாங்க. ஆனால் எதற்காக அவங்க பாடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. ஹல்லேலூயா. அழிந்து போகிற அநேக காரியங்களுக்கு அவங்க பாடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க. வேதத்தில் பார்த்தீங்கன்னா யோவான் வெளிப்படுத்தின யோவான் சொல்லப்பட்டிருக்கிறது 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில், உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்து நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளியுமா இருக்கிற யோவான் ஆகிய நான் தேவ வசனத்தை நிமித்தமும் இயேசு கிறிஸ்து பற்றி சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் ஆவியில் எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக சொல்லப்பட்டதான வார்த்தை, அவர் இயேசு கிறிஸ்து குறித்து என்ன பண்ணார்னா சுவிசேஷம் அறிவித்தார். அது நிமித்தம் அந்த பாடுகள் தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா பத்ம தீவிலே போடப்பட்டார். எவ்வளவு பாடுகள்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவர் எவ்வளவு பாடுகள் பட்டார்னு சொல்லிட்டு அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நாமும் இந்த உலகத்துல பாடுகள் படணும். ஆனா யாருக்காக பாடுபடணும்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக. அவருடைய சுவிசேஷத்தை சொல்லி அதன் மூலம் வருகிற பாடுகள் வரும்போது கர்த்தர் அவர்களை பாக்கியவான்கள் கர்த்தர் சொல்லுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, ஒரு பாடல் வரி பாருங்க. சிலுவையை சுமப்பாயா, உலகத்தை வெறுப்பாயா, சிலுவையை சுமப்பாயா, உலகத்தை வெறுப்பாயா, உலகத்தை வெறுத்து இயேசுவின் பின்னே ஓடியே வருவாயா, உலகத்தை வெறுத்து இயேசுவின் பின்னே ஓடியே வருவாயா. அல்லேலூயா துதி மகிமை என்றும் இயேசுவுக்கு செலுத்திடுவோ. அல்லேலூயா துதி மகிமை என்றும் இயேசுவுக்கு செலுத்திடுவோ. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மோட்சத்தை அடைந்திடவே பாடுகள் பாட வேண்டும். மோட்சத்தை அடைந்திடவே பாடுகள் பாட வேண்டும். பாடுகள் மத்தியில் பரமனேசுவில் நிலைத்து நிற்க வேண்டும். பாடுகள் மத்தியில் பரமனேசுவில் நிலைத்து நிற்க வேண்டும். அல்லேலூயா துதி மகிமை என்றும் இயேசுவுக்கு செலுத்திடுவோ. அல்லேலூயா துதி மகிமை என்றும் இயேசுவுக்கு செலுத்திடுவோ. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுக்காக பாடுபடுவோம், முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Glory to Jesus.